தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல் எண்பத்தி நான்காவது குறள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இந்த குறளின் விளக்கம்: முகமலர்ச்சியோடு நன்முறையில் விருந்தினரை பேணுகிறவன் வீட்டிலே உளமலர்ச்சியோடு திருமகள் அகலாது தங்கியிருப்பாள். அதாவது ஒரு இல்லறத்தில் வந்து ஒரு இல்லறத்தானும் தலைவனும் தலைவியும் அகத்திலிருந்து உள்ளத்திலிருந்து முகமலர்ச்சியோடு ஒரு விருந்தினரை வரவேற்று ஒரு விருந்து படைக்கும் அந்த வீட்டில் திருமகள்ங்கிற மகாலட்சுமி நிரந்தரமாக அங்கே வந்து தங்கிடுவாங்களாம். ஒரு வீட்டில் மக திருமகள்ங்கிற மகாலட்சுமி நிரந்தரமாக தங்கிட்டா அந்த வீட்டில் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்குமா? செல்வத்துக்கு குறைவு இருக்குமா? அங்கே எல்லாமே நிறைஞ்சிருக்கும் இல்லையா? அதை தான் வள்ளுவர் சொல்கிறார். ஒரு விருந்தோம்பல் நடத்துகிற ஒரு வீட்டில் மகாலட்சுமியே வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்களாம். நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். மனமகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் என்னும் திருமகள் வாழ்வாள். நம்மளோட மன மகிழ்ச்சியை வந்து நம்மளோட முகத்தில் காட்டி அவங்கள வரவேற்கணும். வரவேற்று அவங்களுக்கு அந்த விருந்து அந்த அமுது படைச்சோன்னா செல்வம்ங்கிற திருமகள், திருமகள் கிட்ட தான் எல்லாமே ம செல்வம் பணம் அத்தனையும் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அந்த திருமகள் திரு மகாலட்சுமியை நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருப்பாங்களாம்.